வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான ஒரு கிரகம் எதுனா சனியும் ஒண்ணு. எப்பவுமே இந்த சனி பெயர்ச்சி வரும்போது சில ராசிகளுக்கு வந்து நல்லா இருக்கும், சில ராசிகளுக்கு மோசமா இருக்கும். ஆனா இப்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு ராசி எதா இருக்கும்னா கண்டிப்பா கடகராசி கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த அஷ்டம சனியில இருந்து அவங்க தப்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.5 வருடம் கும்பராசியில இருந்த சனி எப்பவுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறதுக்கு வந்து பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். இப்ப 2.5 வருடத்துல இருந்த கும்பராசியில இருந்த சனி பகவான் இப்ப மீன ராசிக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை மணிக்கு 9:44க்கு கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு வரார். இந்த மீன ராசியில 2.5 வருடம் அவரு அங்க இருக்க போறார் சனி பகவான். இந்த 2025ல இருந்து 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த 2.5 வருடம் மீன ராசியில சனி பகவான் இருக்க போறார். கிட்டத்தட்ட சனி அஷ்டம சனியா இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்ப பாக்கிய சனியா மாற போறார். அதாவது 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார். 8ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வரப்போறார். இந்த 9ஆம் இடத்துல வரும்போது இந்த சனி அஷ்டம சனி கடகராசிக்காரங்களுக்கு விலக போகும். கிட்டத்தட்ட இந்த ஒரு 2.5 வருடம் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிங்களுக்கு அவங்களை கேட்ட தெரிஞ்சிருக்கும் சனின்னா என்ன. இந்த சனி கடகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த 2.5 வருடம் ஒரு அனுபவத்தை கத்து கொடுத்துருக்கும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, நட்புனா என்ன, துரோகம்னா என்ன, உறவுனா என்ன அப்படின்னு எல்லாமே ஒரு கலவையா கலந்து கொடுத்திருக்கிறவர் தான் சனி பகவான். இந்த அஷ்டம சனி ஒரு நரக வாழ்க்கையில இருந்து தப்பிச்சு சொர்க்க வாழ்க்கைக்கு வரப்போறீங்க கடகராசிக்காரங்க. இந்த 2.5 வருஷம் கும்பராசியில இருக்கிற சனி உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும்போது நரக வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. அவமானங்கள் தேடி கொடுத்துருக்கும், உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்துருக்கும், அவமானங்கள் கேவலப்பட்டிருப்பீங்க.
அதுவும் இல்லாம கடன் தொல்லைகள் கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குடும்பத்துல விரிசல், விபத்துகள், எது எது நீங்க சந்திக்க கூடாதோ அது எல்லாமே நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு நாள் நல்லா இருந்தீங்க அப்படின்னாவே நமக்கு இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லப்பா, நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னாவே அடுத்த நிமிஷமே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு என்னடா வாழ்க்கை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடலாமா, ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படியெல்லாம் வந்திருக்கும். ஆனா சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு கஷ்டம் காலங்கள் கொடுத்துதான் நிம்மதியான காலங்கள் கண்டிப்பா சனி கொடுப்பார். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதியில இருந்து சொர்க்க வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. யாருக்கு முன்னாடி அவமானங்கள் பட்டீங்களோ, யாருக்கு முன்னாடி கெட்ட பேர் எடுத்தீங்களோ, அவங்களுக்கு முன்னாடி நீங்க காலர் தூக்கி விட்டுட்டு நீங்க வாழ போறீங்க. நீங்க யாராருக்கிட்ட வந்து என்கிட்ட அமௌண்ட் இல்லை, யாராருக்கிட்ட நீங்க உதவி கேட்க போன இடத்துல கொடுக்காம இருந்தீங்களோ அவங்க உங்ககிட்ட உதவி கேட்க நாடி வருவாங்க. அதுதான் சனி. இந்த சனி வந்து சனி அஷ்டம சனி தாண்டிட்டாவே, கஷ்டங்கள் தாண்டிட்டாவே எப்படிப்பட்ட மறுபடி கஷ்டங்கள் வந்தாலுமே உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த 2025 மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு 2.5 வருட பொன்னான காலம். நீங்க எது எது வேணும் நீங்க நினைச்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சாதனைகள் புரியக்கூடிய ஒரு காலம், ஒரு பொன்னான காலம். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், உறவு முறைகளா இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் வரும். நிறைய பேர் அந்த அஷ்டம் சனி நடந்துட்டு இருக்கும்போது தொழில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட நீங்க கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு ஒரு இருக்கும். நீங்க யாருக்கு சம்பளம் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட நீங்க கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வந்துருக்கும். அப்படிப்பட்ட காலமெல்லாம் இது என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நம்ம வாழணுமா, எவ்வளவு நம்ம வந்து ஒரு கம்பீரமா இருந்தோம், ஒரு கனவுகளா இருந்தோம், ஒரு கற்பனை பண்ணிட்டு இருந்தோம், நம்ம வாழ்க்கையை நரகமா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் சொர்க்க வாழ்க்கை காமிக்கிறவர் தான் இந்த சனி பகவான். இந்த சனி வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை கத்து கொடுத்துட்டு போயிடும். அந்த சனி உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற சனி வர்றனால பாக்கிய சனியா மாறப்போறது.
அந்த பாக்கிய சனி உங்களுக்கு நல்லது பண்ண போறார். உங்களுடைய வாழ்க்கையில எது எது இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்பி தரக்கூடியவர் தான் சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுக்க போறார். பெரிய பெரிய பாதிப்புல இருந்து தப்பிச்சு ஒரு பொன்னான வாய்ப்புகளா இனிமேல் உங்களுக்கு தேடி வரப்போகுது. இப்ப நீங்க ஆரம்பிங்க. இப்ப வந்து நீங்க சவால் விட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு கட்டணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களா? தாராளமா இந்த காலகட்டத்துல நீங்க வீடு கட்டுங்க. நமக்கெல்லாம் வாடகை வீட்டுலதான் இருந்தோம். நிறைய பேர் இந்த அஷ்டம் சனி நடக்கும் போது சொந்த வீட்டு வித்துட்டு வாடகை வீட்டுல எல்லாம் வந்திருப்பீங்க. அந்த வாழ்க்கை திரும்பி கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான் இப்ப உங்களுக்கு 9ஆம் இடத்துல வரப்போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீடு கட்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வரப்போகுது. நிறைய பேர் வந்து வீடு கட்டி பாதையில நிற்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வந்திருக்கும். அவங்களும் திரும்பி வீடு கட்ட வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்மளால இடம் வாங்க முடியலையே, ஒரு பிடி இருந்தாலும் அது நம்மளுடைய சொந்த பிடியா இருக்கணும்னு நினைச்ச உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இடம் வாங்க வேண்டிய ஒரு யோகம் இருக்கு. பூர்வீகத்தினால இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. மெயினா தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா வெளியூர்ல இருந்தவங்க, வெளிநாடுல இருந்தவங்க சொந்த தொழிலா ஆரம்பிச்சுட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி வாழ்க்கை சூழ்நிலையில் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாக போகுது. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இப்ப நீங்க வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு சொல்லி விருப்பப்பட்டவங்களெல்லாம் இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்க தாராளமா வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் நீங்க தாராளமா நீங்க போகணும். மெயினா உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். எப்பவுமே இந்த 2.5 வருஷம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது. ஹாஸ்பிட்டல் போவீங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, சக்சஸா இருக்காது. 2 நாள் நல்லா இருந்தீங்கன்னா 3வது நாள் பக்கத்துல இருக்கிற மெடிக்கலாவது போய் மாத்திரை வாங்கி சாப்பிடாம உங்களால இருக்க முடியாது. அந்த காலகட்டங்கள்லாம் நிம்மதியான வாழ்க்கை காலங்களா மாறப்போகுது. வண்டி வாகனங்கள் மெயினா வந்து அஷ்டம் சனி நடக்கும்போது புது வண்டி வாங்கணும், பழைய வண்டி இருந்தா கூட விபத்துகளா இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா வண்டி வாங்குறதுக்கு நம்ம வந்து நடந்தே போயிடலாம், பஸ்ல போயிடலாம் நினைச்சவங்களுக்கு எல்லாம் புதிய வாகன யோகங்கள் கை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி ஒரு சொர்க்கமான வாழ்க்கை நீங்க வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இந்த அஷ்டம் சனி முடிஞ்சு பாக்கிய சனி உங்களுக்கு நல்லதை பண்ண போகுது. உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவைன்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்களோ அது எல்லாமே வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளா இருக்கு. இந்த வாய்ப்பை தவற விடாம 2.5 வருடம் நீங்க நினைச்ச வாழ்க்கை நீங்க வாழலாம்.
அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் வந்து சனி பெயர்ச்சி நடந்தாலுமே கூட தன்னுடைய சுய ஜாதகம் எப்பவுமே வந்து கடகராசினா கடகராசிக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஜாதகம் வேறுபாடலாம். அதனால உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, உங்களுக்கு அந்த சனி எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த சனி பெயர்ச்சியினையும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்க கரெக்டான முறையில நீங்க போகும்பொழுது எல்லாமே நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கான முழு பலனும் முழு விளக்கங்கள் நான் சொல்றேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.